அந்த ராத்திரியில ஒரு கார் ஆளரவமே இல்லாத ரோட்டு பகுதியில வேகமா போய்கிட்டு இருக்கு. மிஸ்டர் வைப்பர்னு ஒருத்தர் இருக்கான் தெரியுமா? அந்த சிம்பிள் அங்க இருந்தாலே அந்த இடத்துல மிஸ்டர் வைப்பர் இருக்கான்னு அர்த்தம். ஸோ இந்த சம்பவங்களை எல்லாம் பண்ணது அவன்தான் அப்படிங்கிறது தெரிய வருது. 3 நாள் தான், 24ஆம் தேதி ராத்திரி நான் வந்துடுவேன், சரியா? பதறி போன மித்ரா வேகமா அவங்க அம்மா கிட்ட ஓடி போய் இந்த பேப்பரை காட்டி, ஆமா அதுவும் அப்பா தான் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த மித்ரா அவங்க அம்மா கிட்ட, எதை வச்சுமா இது எல்லாத்தையும் அப்பா தான் பண்றாருன்னு சொல்ற அப்படின்னு கேட்கிறா. அதுக்கு அவங்க அம்மா என் கூட வா அப்படின்னு சொல்லி மாடியில் இருக்கிற அவங்க அப்பாவோட ஆஃபீஸ் ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க. இந்த ஆஃபீஸ் ரூம்குள்ள அவங்க அப்பாவான மதிமாறன் யாரையுமே உள்ள விட மாட்டாரு. ஆனா முத முறையா அவங்க அம்மா ஓப்பன் பண்ணி உள்ளுக்குள்ள போறதை பார்த்த மித்ரா அதிர்ச்சி ஆகிறா. உள்ள நுழைஞ்ச உடனே அவங்க அம்மா அங்கிருந்து ஒரு டேபிளோட ட்ராயர் ஓப்பன் பண்றாங்க. அதுக்குள்ள இருந்து ஒரு துணியை எடுக்கிறாங்க. அது வேற எதுவுமே கிடையாது, மிஸ்டர் வைப்பரோட மாஸ்க் தான். இதை பார்த்த மித்ரா உறைஞ்சு போய் நிற்கிறா. இந்த மாஸ்க் எப்படி அப்பா ரூமுக்கு வந்துச்சு அப்படின்னு. அதே நேரத்தில் அவங்க அம்மா அங்க இருந்து ஒரு பெரிய கப்போர்டை ஓப்பன் பண்றாங்க. ஓப்பன் பண்ணா அந்த கப்போர்டுக்குள்ள ஒரு போர்டு இருக்குது. அந்த போர்டு முழுக்கவே மிஸ்டர் வைப்பர் பத்தின எல்லா டீட்டெயிலும் இருக்குது. குறிப்பா அவனோட விக்டிம்ஸ் பத்தின டீட்டெயில்ஸும் இருக்குது. அவன் எப்ப வந்தான், எப்படி கொலை பண்ணான், எந்த இடத்த சூஸ் பண்ணான், விக்டிம்ஸோட ஃபோட்டோஸ்னு எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கு. இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாம் அப்பா வச்சுட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு ஷாக்ல நின்றுட்டு இருக்கிறா மித்ரா. அதே நேரத்தில் மித்ராவோட அம்மா அந்த போர்டுக்கு கீழே ஒரு சின்ன கைப்பிடி இருக்குது, அதை பிடிச்சி ஓப்பன் பண்றாங்க. ஓப்பன் பண்ணா அதுக்குள்ள ஏகப்பட்ட விதவிதமான வெப்பன்ஸ் இருக்கிறத பாக்குறா மித்ரா. இதெல்லாம் காட்டி முடிச்ச மித்ராவோட அம்மா மித்ரா கிட்ட, பாத்தியம்மா இப்ப உனக்கே புரியுதா அப்படின்னு கேட்டதும் அதுக்கு மித்ரா அழுதுகிட்டே, என்னம்மா நடக்குது இங்கே, ஏன் அப்பா இப்படி பண்றாரு அப்படின்னு கேட்கிறா. அதுக்கு மித்ராவோட அம்மா, உன்னோட அப்பாவோட பேரண்ட்ஸ் 2 பேருமே அவரோட 20வது வயசுல ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு மனநலம் பாதிக்கப்படுது. ரொம்ப வருஷமா ட்ரீட்மெண்ட் இருந்தாரு. ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு குணமானதுக்கு அப்புறம் தான் என்ன கல்யாணம் பண்ணாரு. கல்யாணத்துக்கு முன்னாடியே அவருக்கு இருந்த மனநல பாதிப்பெல்லாம் சரியா போயிடுச்சுன்னு தான் சொன்னாங்க. ஆனா இப்போ இவர் இப்படிலாம் பண்றதை பார்க்கும்போது தான் தெளிவா புரியுது, அவருக்கு இருந்த அந்த மனநல பாதிப்பு இன்னும் குணமாகல அப்படின்னு. இதெல்லாம் மித்ராவோட அம்மா மித்ரா கிட்ட சொல்லி முடிக்கும்போது பதிலுக்கு மித்ரா, அம்மா இந்த ரூம்குள்ள நம்மளை அப்பா விட மாட்டாரு, அப்படி இருந்தும் அவரு தான் இதெல்லாம் பண்றாரு, இந்த ரூம்குள்ள இதெல்லாம் இருக்குது அப்படிங்கறத நீ எப்படி கண்டுபிடிச்ச அப்படின்னு கேட்கிறா.
அதுக்கு மித்ராவோட அம்மா சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப நாளாகவே அப்பா மேலே ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்துச்சு. என்ன அப்படின்னா, அவர் எப்பவுமே அந்த மிஸ்டர் வைப்பர் பற்றின நியூஸு, அந்த வீடியோஸ் இது எல்லாத்தையுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்ப்பார். இன்னும் சொல்லப்போனால் அதை மட்டும்தான் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக பார்ப்பார். இதனால் நான் அவரை ரொம்ப ஒத்து கவனிக்க ஆரம்பித்தேன். அவர் எப்பெல்லாம் பிஸ்னஸ் ட்ரிப்புன்னு வெளியூர் போகிறாரோ அப்பெல்லாம் சொல்லி வச்ச மாதிரி அந்த மிஸ்டர் வைப்பர் ஒரு கொலை பண்ணிட்டான் அப்படிங்கிற நியூஸ் வரும். அது மட்டும் இல்லை, அவர் எந்த ஊருக்கு போகிறாரோ அதே ஊரில் அந்த சம்பவம் நடந்துச்சுன்னு நியூஸில் வரும். இந்த நியூஸில் வர விஷயம் ஒரு முறை ரெண்டு முறை நடந்தால் எதர்ச்சியாக நடக்குதுன்னு சொல்லலாம். ஆனால் அவர் எப்பெல்லாம் வெளியூர் போகிறாரோ அப்பெல்லாம் இதே மாதிரி நியூஸ் வரும். அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர். அது இல்லாமல் அந்த மிஸ்டர் வைப்பர் நியூஸை ரொம்ப கவனிக்கிறவர். அது இல்லாமல் இந்த நியூஸில் வர அந்த விஷயம் இது எல்லாத்தையும் வச்சு அவர் மேலே எனக்கு சந்தேகம் ரொம்ப அதிகமானதுனால தான் அவருக்கு தெரியாமல் அவர் வெளியூர் போன நேரமாக பார்த்து இந்த ரூமோட கீயை டூப்ளிகேட் பண்ணி உள்ளுக்குள்ளே வந்து அலசி பார்த்தேன். அப்போ தான் எனக்கு இந்த விஷயம் எல்லாமே தெரிஞ்சுது. இன்னும் சொல்ல போனால் அவர் தான் மிஸ்டர் வைப்பர் அப்படிங்கிறதும் எனக்கு உறுதியாச்சு அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு முடிச்ச மித்ரா மனசு நொந்து போய் அழுகிறா. இன்னொன்று ஒரு விதமான பயத்தோட அவங்க அம்மா கிட்ட, அம்மா இப்போ இதுக்கு என்னதாம்மா பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது அவங்க அம்மா பதறிக்கிட்டு, ஐயோ செல்லம், நீ பயப்படக்கூடாது, நீ பயப்படணுங்கிறதுக்காக இந்த விஷயத்தெல்லாம் சொல்லலை, நீ தைரியமாக இருக்கணும், அவரை எப்படி சமாளிக்கணும், அவர்கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கணுங்கிறது அம்மாவுக்கு தெரியும், நீ கவலைப்படாத அப்படிங்கிற இந்த விஷயத்த மித்ரா கிட்ட அவங்க அம்மா சொல்லி முடிக்கும்போது மித்ரா ஓரளவுக்கு நிதானத்துக்கு வரா. இப்போ இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற விஷயத்த மித்ரா கிட்ட அவங்க அம்மா சொல்றாங்க. என்ன அப்படின்னா, மொதல் விஷயம், அப்பா வீட்டுக்குள்ள வந்த உடனே ரொம்ப இயல்பா இருக்கணும். நம்ம பயந்த மாதிரியோ விஷயம் தெரியுங்கிற மாதிரியோ காமிச்சக்கூடாது. அதே நேரத்தில் அவரை பற்றின எல்லா விஷயமும் நம்மளுக்கு தெரியுங்கிற விஷயமோ, இல்லை இன்னைக்கு காலையில் அந்த சிம்பிள் வாசலில் கடந்த விஷயமா இருக்கட்டும், மாடியில் போய் அவரோட ஆஃபீஸ் ரூமில் நம்ம பார்த்த விஷயமா இருக்கட்டும், இல்லை அவரை பற்றின நான் கண்டுபிடிச்ச விஷயமா இருக்கட்டும், இது எதுவுமே நமக்கு தெரியும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியக்கூடாது, அவர்கிட்ட சொல்லவும் கூடாது. ஒருவேளை இது எல்லாத்தையும் தாண்டி விஷயம் ரொம்ப சீரியஸாக போகும்போது நான் பேசிக்கிறேன் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லி முடிக்கிறாங்க. ஆனால் என்னதான் அவங்க அம்மா மித்ரா கிட்ட இப்படிலாம் சொன்னாலுமே ரெண்டு பேர் மனசுலையும் பயமும் பதட்டமும் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஆனால் நாம் பயப்படுறது பொண்ணுக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க அம்மா வழக்கமாக செய்கிற எல்லா வேலையும் செய்கிறாங்க. சமையலை செஞ்சுட்டு மித்ரா பக்கத்தில் உட்காந்து சாப்பிடவும் சொல்கிறாங்க. என்னதான் ரெண்டு பேருமே சாப்பிட்ற நிலைமையில இல்லை அப்படின்னாலுமே நாம் தைரியமாக இருக்கணும்னு அம்மா நம்பணும் அப்படிங்கிறதுக்காக மித்ராவும் சாப்பிட்றா. பொண்ணு தைரியமாக இருக்கணுங்கிறதுக்காக அம்மாவும் நீ சாதாரணமாக நடந்துக்கிறாங்க. அன்னைக்கு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக போகுது. சாயங்காலம் 6 மணி ஆகுது.
அப்போ மித்ராவோட நம்பருக்கு ஒரு கால் வருது. கால் பண்றது மித்ராவோட காலேஜ் ஃப்ரெண்ட் ஹர்ஷன். அதை பார்த்த உடனே மித்ரா இந்நேரத்துக்கு இவன் எதுக்கு கால் பண்றான் அப்படின்னு சலிச்சுக்கிட்டே கால் அட்டன் பண்ணி ஹலோன்னு கேட்குறா. Hello Mithra, can we meet now அப்படின்னு கேட்டதும் மித்ரா குழப்பத்தோட ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்குறா. நான் ஒரு இன்விடேஷன் வைக்கணும், ஸோ அதான் நேரில் மீட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டேன். இல்லை ஹர்ஷன், இங்கே கொஞ்சம் சுச்சுவேஷன் சரியில்லை, ஸோ நாளைக்கு மீட் பண்ணலாம் ஓகேவா அப்படின்னு மித்ரா சொன்னதும், ஓகே எனக்கு புரியுது, பட் நான் இங்கே தான் கேட்டுக்கிட்டு அவன் பேசிக்கிட்டு இருக்கும்போதே மித்ரா காலை கட் பண்ணிடுறா. உடனே மித்ராவோட அம்மா யாரும்மா அப்படின்னு பதறிக்கிட்டே கேட்குறாங்க. அதுக்கு மித்ரா, இல்லைம்மா என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு தான் ஏதோ இன்விடேஷன் வைக்கணும்னு கால் பண்ணான், இப்போதைக்கு யாரையும் மீட் பண்ணுற மூடில் இல்லைம்மா, ஸோ நான் நாளைக்கு வான்னு சொல்லிட்டேம்மா அப்படின்னு சொல்கிறா. கொஞ்ச நேரம் கழிச்சு காலிங் பெல் சவுண்டு கேட்ட உடனே ரெண்டு பேருமே பதறி போகிறாங்க. ஒருவேளை வந்திருக்கிறது அவங்க அப்பாவா இருக்குமோன்னு. ஆனால் அவங்க அப்பா வரதுக்கு இன்னும் 2 நாள் இருக்குது அப்படிங்கிறதுனால மனசுல தைரியத்தை வர வச்சுக்கிட்டு மித்ரா நேராக கதவு கிட்ட போய் பீப் ஹோல் வழியா வந்திருக்கிறது யாருன்னு பாக்குறா. பதறிக்கிட்டே அவங்க அம்மா யாரு யாருன்னு கேட்கும்போது மித்ரா, அம்மா என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு தான், இப்போ கால் பண்ணான்ல, ஏதோ இன்விடேஷன் வைக்கணுமாம்மா, நான் உடனே பேசிட்டு அனுப்பிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறக்கிறா. வந்திருக்கிறது ஹர்ஷன் மட்டும் இல்லை, அவன் கூடவே மித்ராவோட அப்பாவும் வந்திருக்காரு. இதை பார்த்த மித்ரா மிரண்டு போய் நின்றுட்டு இருக்கா. ஏன்னா இன்னைக்கு காலையிலிருந்து அவங்க அப்பாவை பற்றி அவங்க அம்மா சொன்ன அந்த விஷயம், அது மட்டும் இல்லாமல் 24ஆம் தேதி வரேன்னு சொன்ன அப்பா இன்னைக்கே வந்திருக்கிறது, இது எல்லாத்தையும் வச்சு இன்னைக்கு ஏதோ நடக்க போகுது அப்படிங்கிறத மித்ரா மனசுல வச்சுக்கிட்டு மிரண்டு போய் நிற்கிறா. மித்ராவை பார்த்ததும் மித்ராவோட அப்பா, என்னம்மா உறைஞ்சு போய் நிற்கிற, உள்ள போமா அப்படின்னு சொன்னதும் அதுக்கு மித்ரா, இல்லைப்பா 24th தானே சொன்னீங்க, இப்போவே வந்துட்டீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லைம்மா போக வேண்டிய வேலை முன்னாடியே நல்லபடியாக முடிஞ்சிச்சு, அதனால தான் டக்குன்னு கிளம்பி வந்துட்டேன். வீட்டுக்கிட்ட வந்து பார்த்தா தம்பி கேட் மேலே நின்றுட்டு இருந்தாரு, யாருன்னு கேட்ட உடனே மித்ராவோட ஃப்ரெண்டுன்னு சொன்னார். ஸோ அதனால தான் உள்ளே கூட்டு வந்தேன். ஹர்ஷன் உள்ள வாப்பா அப்படின்னு சொல்லி ஹர்ஷனையும் உள்ளே கூட்டிகிட்டு வர்றாரு. உள்ளே வந்த மதிமாறன் அவங்க மனைவி சாந்தியை பார்த்துட்டு, என்னாச்சு சாந்தி, ஏன் ஒரு மாதிரி இருக்கிற அப்படின்னு கேட்டதும் அதுக்கு அவங்க, அது தலை ரொம்ப வலிக்குது அதனால தான் அப்படின்னு சமாளிக்கிறாங்க. உடனே மதிமாறன், ஓகே ஓகே தலைவலியா, நீ ரெஸ்ட் எடு, நான் காஃபி போடுறேன். ஹர்ஷன் உனக்கு டீ ஆர் காஃபி அப்படின்னு கேட்டதும் ஹர்ஷன், அங்கிள் எனக்கு காஃபி ஓகே அப்படின்னு சொல்கிறான். உடனே மதிமாறன் வேகமாக கிச்சனுக்குள்ளே காஃபி போடுறதுக்காக போகிறாரு. இவங்க உட்காந்துட்டு இருக்க சோஃபாக்கு ஆப்போசிட்ல தான் கிச்சன் இருக்குது. கிச்சனில் மதிமாறன் காஃபி போட்டிருக்காரு. வெளியில மித்ரா அவங்க அம்மா கிட்ட ரொம்ப ரகசியமா கிட்ட வந்து, அம்மா இன்னைக்கு காலையில் அவங்ககிட்ட கொடுத்தனே அந்த மிஸ்டர் வைப்பர் சிம்பிள் போட்ட பேப்பர், அது எங்கே இருக்குது, ஏதாவது அப்பா கையில் மாட்டிக்க போகுது அப்படின்னு சொல்கிறா.
உடனே மித்ராவோட அம்மா மிரண்டு போய், ஐயோ அது கிச்சனுக்குள்ளே தாண்டி இருக்குது அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் மிரண்டு போகிறாங்க. ஏன்னா கிச்சனுக்குள்ளே தான் மித்ராவோட அப்பா காஃபி போட்டிருக்காரு. இப்போ அவர் அந்த பேப்பரை பார்த்தாரு அப்படின்னா இவங்க ரெண்டு பேருக்கும் விஷயம் தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிறதுனால என்ன வேணா பண்ண வாய்ப்பு இருக்குது. இப்போ மித்ராவோட அம்மா உக்காந்த இடத்துல இருந்து பொறுமையாட்டி கிச்சனுக்குள்ள பார்க்குறாங்க. அப்போ மதிமாறன் அந்த பேப்பரை எடுத்து பார்த்துட்டு இருக்கிறத மித்ராவோட அம்மா பார்த்து பதறி போய் மித்ரா கிட்ட, மித்ரா அப்பா அந்த பேப்பரை எடுத்து பார்த்துட்டாரு அப்படின்னு சொன்னதும் மித்ராவும் ரொம்ப பதறி போறா. இப்போ ரெண்டு பேருமே அதை கவனிக்காத மாதிரி உட்காரணுங்கிறதுக்காக அமைதியாக உட்காந்துக்கிறாங்க. அதே நேரத்தில் இப்போ அவர் பேப்பரை பார்த்துட்டாரு அப்படிங்கிறதுனால என்ன வேணா பண்ண வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் ஹர்ஷன் இங்கே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஹர்ஷனுக்கு யாருக்கும் தெரியாமல் ஒரு மெசேஜ் அனுப்புகிறா Mitra. Harshan please go to your home, here some problem அப்படின்னு அனுப்புகிறா. ஆனால் அந்த மெசேஜை ஹர்ஷன் கவனிக்கவே இல்லை. அதனால் மறுபடியும் அதே மெசேஜை ரெண்டு முறை ஹர்ஷனுக்கு அனுப்புகிறா. அப்பையும் ஹர்ஷன் கவனிக்கவே இல்லை. இப்போ மித்ராவே ஹர்ஷனை கூப்பிட்டு, ஹர்ஷன் ஏதோ மெசேஜ் வந்துட்டு இருக்கு, என்னன்னு எடுத்து பாரு அப்படின்னு சொன்னதும் ஹர்ஷன் அந்த மெசேஜ் எடுத்து பார்க்க போகிற டைமில் மித்ராவோட அவங்க அப்பா கிச்சனுக்குள்ள இருந்து காஃபியோட வெளில வராரு. Wait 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 Harshan, முதல்ல காஃபி குடி, அப்புறமா ஃபோனை நோண்டலாம். ஃபோனை கையில் எடுத்தா நம்ம எதையுமே கவனிக்க மாட்டோம். காஃபி குடிக்கிறதுல ஒரு கலை மாதிரி, எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இருக்கக்கூடாது, என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்து உட்காந்து காஃபியை குடிக்க சொல்றாரு. ஹர்ஷனும் காஃபி எடுத்து குடிக்க ஆரம்பிக்கிறான். இப்போ மதிமாறன் மித்ரா பக்கமும் அவங்க அம்மா பக்கமும் திரும்பி, சாந்தி காஃபி எடுத்து குடிமா, தலை வலிக்குதுன்னு சொன்ன, மித்ரா நீயும் குடிமா அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக பேசிட்டு இருக்காரு. இப்போ மித்ராவுக்கும் அவங்க அம்மாவுக்கும் என்ன நடக்க போகுதுங்கிற பதட்டத்தோடையே காஃபியை கையில் எடுக்கிறாங்க.